இந்த கிரவுண்டில் தான் மாநாடு நடக்குது. இதே கான்செப்ட் பாண்டிச்சேரியிலும் நடந்துச்சு. அங்கேயும் ஐயாயிரம் பேருக்கு மட்டும்தான் அனுமதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. காலையில ஆறு மணிக்கு, அதாவது பொதுவாக தவெக கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் மூணு நாள் முன்னாடியே வந்து பாய் விரிச்சிருவாங்க, தளபதியை பார்க்க போறோம் அப்படின்னு. குறிப்பா முன்னாடி நாள் நைட்டே வந்து படுத்துருவாங்க, லாட்ஜ் ஈஜி பிடிச்சி போட்டு படுத்துருவாங்க. இங்க என்னன்னா ஐயாயிரம் பேர் தான் அப்படின்னு உடனே காலைல ஆறு மணி ஆச்சு, ஐயாயிரம் பேர் வரல. வெளியில இருக்கான், வெளியில கூட்டமா இருக்கு. ஆனா கியூஆர் கோடு வச்சிருக்கவங்கலாம் ஆளை காணும். கியூஆர் கோடு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் உள்ள அனுமதின்னு பாண்டிச்சேரி போலீஸ் இவங்க போட் போலீஸ் பர்மிஷன் வாங்கிட்டாங்க. உள்ள ஆயிரம் பேர் இருக்கு. மணி ஏழரை ஆகுது, ரெண்டாயிரம் தான் ஆகுது. மணி எட்டரை ஆகுது, ஆளை காணும். ஓஹோ என்னடான்னு எட்டரை வரைக்கும் பார்த்தா ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு தான், மூவாயிரம் தான் இருக்கு. அப்பதான் புஷி மாஸ்டர் மைண்டா என்ன செய்யறாருன்னா, தலைவரே வண்டியை கொஞ்சம் ஸ்லோவாகவே ஓட்டுனுவாங்க, ஈசிஆர்லேருந்து தாண்டிங்களா, கல்பாக்கு வந்துட்டீங்களா, சரி கொஞ்சம் ஸ்லோவாக ஓட்டுங்க, கொஞ்சம் கூட்டம் உள்ள வரட்டும் அப்படின்னு கேட்டு கிட்ட போயிட்டு நின்றுட்டு, மேடம் ஆ தம்பி உள்ளவா, எல்லாம் உள்ளவா, கியூஆர் கோடு இல்லைனாலும் உள்ளவா அப்படின்னு உள்ள அமுச்சு விட்டுறானுங்க.
ஆமாம், அந்த வீடியோ பார்த்தேன்.
அப்பதான் லேடி போலீஸ் வந்துருச்சு, நாற்பது பேர் செத்து இருக்கான், ஓடிரு, உன் ஸ்டேட்ல வச்சுக்க, என் ஸ்டேட்ல வச்சுக்காத, இங்க நான் இங்க பாண்டிச்சேரியில வச்சுக்காத, நாற்பது பேர் செத்து இருக்கான், எனக்கு தெரியும் நான் என்ன பண்றேன்னு அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. புஷி இன்னும் இந்த அம்மா கோபம் என்ன அப்படியே டைஸா எஸ் ஆயிட்டார். அதுக்கு முன்னாடி ஒரு லாபி பண்ணிட்டாங்க, ஒரு கியூஆர் கோடுக்கு ரெண்டு பேர் வரலான்னு அவுத்து விட்டாங்க. அவுத்து விட்டோடனே என்ன ஆயிடுச்சுன்னா, நம்பி இருந்த திரு இந்த விழுப்புரம், திண்டிவனம், பாண்டிச்சேரி சைட்ல கடலூர், இங்க இருக்கவங்கெல்லாம் பதறி அடிச்சுட்டு ரெண்டு பேர் வரலாமாடா ஒரு கியூஆர் கோடுக்கு நானும் வரேன்னு ஒரு அம்மா பையனை கூப்பிட்டு ஓடியாந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறம் என்ன, ஒரு கியூஆர் கோடு ரெண்டு பேருன்னு வாட்ஸ்அப்ல வந்துச்சு. இப்ப என்ன ஒரு ஆள் தான் வந்து விடுறீங்க என்னங்கன்னு அழுகுது. புஷியானது பாக்கெட்ல இவ்வளவு கியூஆர் கோடு வச்சிருக்காரு, இந்தா ஒண்ணு நீ வா பேசாத வா அப்படின்னு போறாரு. அப்ப பத்திரிகையாளர்லாம் கேள்வி கேட்கறாங்க. அந்த வீடியோ இன்னும் இருக்கு. ஏப்பா எப்படி உங்கள்கிட்ட இவ்வளோ கார்டு வந்துச்சு, இவ்வளோ உங்கள்கிட்ட ஏறி இவ்வளோ கியூஆர் கோடு எப்படி நீங்க அவங்களுக்கு மட்டும் எடுத்து தரீங்க என்ன அப்படின்னு கேட்டால் பதிலே சொல்ல, வண்டி வாடகை வண்டி எங்க இருக்கும்ல, சருன்னு முறுக்கிட்டு எஸ் ஆயிட்டார். இதே லாபியை தான் இப்போ இங்கே பண்றாங்க. துண்டு சீட்டு கொடுத்து இந்த சீட்டை வந்து இருக்கவங்க மட்டும் உள்ள வாங்க. அது ஐயாயிரம்னா எனக்கு ஓகே, அது ஏன் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுன்றதான் நமக்கு டவுட்டாக இருக்கு. இப்போ இந்த எண்ணிக்கையில இதே மாதிரி லாபி பண்ணுவாங்க. நாளைக்கு வரலன்னா கொஞ்சம் சேர்த்துப்பாங்க. இவங்க திரும்ப நல்லா கவனிங்க, திரும்ப திரும்ப கொங்கு மண்டலத்துலாம் கூட்டம் போடுறாங்க. திருப்பூர், ஈரோடு, இப்போ சேலம், இப்போ கோயம்புத்தூர் ரெண்டு நாள் முன்னாடி கோயம்புத்தூர் நடந்துச்சு, இப்போ சேலம், இங்கே தான் நடத்த போகிறாங்க. ஏன்னா செங்கோட்டைன்னு ஒரு ஆள் அங்கே இருக்காரு, அதனால அங்கேயும் நடத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வேலை நடத்த மாட்டாங்க. வேலூர்ல இப்போதான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, வேற யாரும் இந்த பக்கம் நடத்த மாட்டாங்க. நடத்துனா மகாபலிபுரம் ஹோட்டல்,
சரி, இந்த ராமநாதபுரம், ராமேஸ்வரம் இதெல்லாம் தமிழ்நாடு இல்லையா?
அங்கெல்லாம் வெயில் அதிகமாக இருக்குது, தளபதிக்கு வெயில்
ஆ
அது கொஞ்சம் கஷ்டமானது. நீங்கள் வந்து
இல்லை, இப்போ இது வரைக்கும் எந்தெந்த ஊரில் மாநாடு நடத்தியிருக்காங்க?
மாநாடா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு மாநாடு தான் மாநில அளவில் மாநாடாக நடத்துனாங்க. மற்றபடி கூட்டம், பிரச்சார கூட்டம் அந்த லெவலில் தான் நடத்துறாங்க. இப்போ இது ஏன் மாநாடுன்னு அறிவிக்கிறாங்க? தேர்தல் கொட்டி மாநாடு, மண்டல மாநாடா ஏதோ சொல்றாங்க. மண்டல மாநாடுனா அவங்க ஒரு ஒரு கட்சிக்கு டிவிஷன் பிரிச்சுப்பான்.
மண்டல மாநாடு தான், ஆனால் மாநாடு முடிஞ்சோன்னா அது கிண்டல் மாநாடாக மாறிடுது.
ஆ ஆமா, எத்தனை மண்டை இருக்குன்னு தெரியல, அது வேற இருக்கும். அப்ப இந்த மாநாடுக்கு மாநாடு நடக்கிறது சேலம், ஆனா சம்மந்தமே இல்லாத மாவட்டத்துல இருக்க எல்லாருமே உள்ள வருவாங்க.
யார் யாரும் உள்ள வருவாங்க. பாண்டிச்சேரியில ஒருத்தன் மாநாடுக்கு வந்து சட்டையை ஒத்துட்டு ஆடுறான். அவன் யாரான்னு பார்த்தா மதுரை மாநாட்டில் ஆடினவன். நீ என்னடா பண்ற? நான் தான் தளபதிக்காக கியூஆர் கோடு வாங்கிட்டல, உனக்கு எப்படி கொடுத்தாங்க? அதெல்லாம் வாங்கிடுவேன் அப்படின்னு அங்கிருந்து வந்து ஆடுறான். நீங்க வந்து உள்ளே இறங்குனா ஜாலியா விளையா விளையாடல, அவ்வளோ மேட்டர் உள்ள இருக்கும்.
இல்லைங்க, எனக்கு என்னென்னா ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படிங்கும்போது இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு தானே இருக்குது.
ம்
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது, இத்தனை மாநகராட்சி இருக்குது, இத்தனை ம இது ஒரு என்ன சொல்கிறது சிட்டிஸ் இத்தனை இருக்குது அப்படின்னா ஒரு மாதிரி கிளப்டாக சில விஷயங்களை செய்யணும். இப்போ விழுப்புரத்தில் ஒரு மாநாடு செஞ்சார். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி ஒன்று எங்கே செஞ்சார்? விழுப்புரத்துக்கு முன்னாடி விழுப்புரம் தான் ஃபஸ்ட்டு.
விழுப்புரத்துக்கு ஃபர்ஸ்ட் விழுப்புரம் விக்கிரவாண்டி, அதோட மாநில மாநாடா மதுரையில தான்.
விக்கிரவாண்டி மா மா மதுரையில் செஞ்சார். திருச்சியில் செஞ்சாரா?
திருச்சியில வந்து ஃபர்ஸ்ட் பிரச்சார கூட்டம், பிரச்சார கூட்டம்.
பிரச்சார கூட்டம். ஆமாம், நாமக்கல், கரூர், அதுலேயே டவுன் ஆயிடுச்சு.
அப்படியே நாமக்கல், கரூர், அப்படியே நிறைய வந்து சின்ன சின்னதாக நிறைய வந்துச்சு. ஆமாம், அதோட டவுனு டவுனு
ஆ டவுன் ஆயிடுச்சு. இப்போ அந்த மதுரைக்கு அந்த பக்கம் இருக்குல்ல, அதான் கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், அதாவது இது என்னது ராமநாதபுரம், ஆ தூத்துக்குடி, திருநெல்வேலி.
கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தூத்துக்குடி. அது அதுதான் இப்போ என்ன பிளான் வச்சிருக்காங்கன்னா, நம்ம தளபதி வந்து இந்த ஒட்டுமொத்த தேர்தலுக்கும் அஞ்சு இடத்துல தான் மொத்தமாக பிரச்சாரம் பண்ணுவார்.
ஓ, அவங்கெல்லாம் இங்கே வர. ஓ, நான் மறந்துட்டேங்க. கரெக்டு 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 கரெக்டு.
அஞ்சு இடம் தான் மொத்தமே பிரச்சாரம். இப்போ நடக்க போறது கொங்கு மண்டலத்துக்கானது.
சரி சரி சரி. இல்லை இல்லை, நான் அதை மறந்துட்டேன். எப்பவுமே இவரை தேடி தான் வருவாங்க.
ஆமா
இன்னைக்கு திருநெல்வேலி மாநாடு. சார் திருநெல்வேலிக்கு போறீங்களா? திருநெல்வேலிக்காரவங்களாம் இங்கே வர்றாங்க.
வராங்க, அவ்வளவுதான். அஞ்சு மண்டலம் தான். ஒண்ணு கொங்கு மண்டலம் இப்போ நாளைக்கு நடக்குது. அடுத்து தென் மாவட்டத்துல ஒரு மைய பகுதியை பார்த்து அங்க வருவாங்க. அடுத்து தென் மாவட்டங்கள்ல சரி வட மாவட்டங்கள் விழுப்புரம், திண்டிவனம், திருவண்ணாமலை, இங்க இருக்க ஒரு ஒரு கம்யூனிட்டி. அப்புறம் கன்னியாகுமரி சைடு நம்ம அந்த சைடு போய் ஒரு ஒரு நாலஞ்சு மாவட்டத்தை கவரிங். அப்புறமா இந்த வே சென்னையில ஏதாவது ஒரு கூட்டம், சுத்தி வேலூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், இப்படி ஏதாவது வர மாதிரி ஒன்று அஞ்சு மாவட்டம் கவர்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஸோ பரவாயில்ல, அது அது ஒரு மாதிரி எல்லாரும் வந்து அங்கங்கே வந்து ஆசை ஆசை பெற்று செல்லுங்கள்.
ஆசைப்பட்டு செல்லுங்கள்.
ஒன்று இது மாதிரி ஆயிடுச்சுல்ல, இன்று சுவாமிஜி அங்கே வருகிறார்.
தட்டி எழுப்புதல் கூட்டம்,
இல்லை, இன்று சுவாமிஜி நமது ஊருக்கு பக்கத்தில் அருகில் நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்தில் வருகிறார், வாங்க எல்லாரும் போய் சாமிஜியை பார்த்து வருவோம், இதுதான் அரிய வாய்ப்பு. இல்லை அந்த அந்த மாதிரி.
அவ்வளவுதான் வாய்ப்பு.
ஓ ஓகே ஓகே.
அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் போக போறாரு. அஞ்சே கான்செப்ட் தான்
ஸோ ஒரு ஒரு மாநாடு நடத்தும் போது அந்த சுத்து வட்டாரம், அதாவது ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்க மக்கள் வந்து வர்ற மாதிரியான ஒரு விஷயத்த.
வர மாதிரி. Two hundred just two hundred அதனால வந்துடலாம்.
ஆனால் எனக்கு தெரியாதுங்க, நான் சேலத்தில் மாநாடுனா நான் பழைய மாதிரி விழுப்புரம் மாதிரி நினச்சிட்டேன், இருபது லட்சம் பேர் கூடுவாங்க, பயங்கரமாக இருக்க போகுதுன்னு.
இல்லை இல்லை இல்லை, ஜஸ்ட் கம்மியாக சுற்றி வட்டாரத்தில் இருக்கவங்க மட்டும்தான் வர போறாங்க.
ஐயாயிரம் பேருக்கு ஒய்எம்சி,
அதெல்லாம் அதெல்லாம் வந்து ஜாலியாக வந்து வந்துட்டு பார்த்துட்டு போயிடுவாங்க. நம்ம தளபதி அஞ்சு தான்.
அதுக்கு பேசாமல் நேரு ஸ்டேடியத்தை புக் பண்ணிட்டு எல்லாத்தையும் அப்பப்போ வர சொல்லலாம்ல.
ம் ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு மாவட்டம், இவர் இங்கேயே தங்கிடலாம்.
அங்கே நம்ம நல்ல ஐடியா கொடுப்போம். ஏன்னா செய்கிறதான் செய்கிறார், இதையும் அந்த கூட உள்ளவங்க சொல்லித்தர மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்
இல்லை, இவருக்கு டீசெண்டாக இருக்கும், நல்ல இடமா இருக்குது, என்ன போசாக்கா வந்துட்டு அழகாக சிட்டிக்குள்ளே இருந்தோமா, ராத்திரி ஆனோன்னா கொஞ்சம் மிட் நைட் ஆனோன்னே பசங்கள்லாம் ஊருக்கு போகிற முன்னாடி பெரிய மேட்டில் பிரியாணி, பெரிய மேட்டில் பிரியாணி சேல்ஸ் ஆகும் இல்லை, நல்லபடியாக ஆகும்.
ஆமாம், அதுவும் பீஃப் வேற.
இல்லையா ஸ்டால்ஸ் உள்ளுக்குள்ளே திருநெல்வேலியிலேருந்து நம்ம வந்து என்ன அல்வா கடையெல்லாம் ஸ்டால், அங்கேருந்து இங்கே ஸ்டால் போடுறாங்க.
அல்வா.
இது ஒரு எக்ஸிபிஷனாக, ஒரு விழாவாக, ஒரு ஈவெண்ட்டாக நடத்தலாமே.
பொருளாதாரமும் உயரும்.
ஆ, பொருளாதாரம் வேணும், டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு எல்லாரும் செலவழிப்பாங்க.
ஆ
எவ்வளோ பெரிய விஷயம் அது. இது ஏன் இந்த ஐடியா ஒர்க் ஆகலை?
நல்லா
உடனடியாக இதை நீங்கள் பரிந்துரைங்க.
நான் நான் சொன்னா கேட்டுப்பாங்க கண்டிப்பா. நிச்சயமா வந்து சரி பண்ணிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி பண்ணுறோம்,
ஆமா. ஆனா வந்து தேர்தலில் இவங்க வந்து சீட்டு வந்து கொடுக்கலன்னு வருத்தப்படாதீங்க, இருக்கிறவங்களுக்கு வேலை செய்யுங்கன்னு இவர் ஒரு பக்கம் அறிவிக்கிறார். ஆல்ரெடி பத்து பேர் அவன் வேலையை ஆரம்பிச்சிட்டான். எனக்கு தாண்டா சீட்டு கொடுப்பாரு, இன்னும் அறிவிக்கல. அவங்க என்ன அறிவிக்கிறது என்ன, நான் முடிவு பண்ணி நான் சொன்னாதான் உண்டு அப்படின்னு கீழே எல்லாரும் வேலையா. அதுல ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் திருச்செங்கோடுல மூ வேலையா ஆரம்பிச்சிட்டாரு. ஓட்டு ஓட்டு போட்டுருக்குமா தவெக, நான் தாம்மா நிக்க போறேன். இந்த Vijay one to one interview எடுக்கல. என்னென்ன இன்டர்வியூ எடுப்பாரு? இப்போ மேனேஜர், தம்பி நமக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தன் வேலைக்கு வரா, ஆ ஃபார்மாலிட்டிக்கு ஒரு இன்டர்வியூ வச்சுக்கலாம். ஆ வாப்பா அவர் சொன்னார்ப்பா, நீ நாளும் ஜாயின் பண்று. அவன் என்ன படிச்சா, இதுக்கு முன்னாடி எங்கே வேலை செஞ்சா அதெல்லாம் தெரியாது. ஆ போய் தொலை போ, அவ்வளோதான். ஆ நான் தான் திருச்செங்கோடு விஜய். ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா போங்கண்ணா. ஆ ஓகே பாய். ஆ அடுத்து வாங்க, அவ்வளோதான். எல்லாம் வேலையை செஞ்சுட்டாங்க. பல் doctor Parvesh, T K Prabhu, E C R Saravanan, Maria Wilson, Maria Seena, அப்புறம் பா இது ஒய்பிஎம் டிராவல்ஸ் பாலாஜி, எல்லாரும் வேலையிலே இறங்கிட்டாங்க.
பரவாயில்ல, ஆ சிறப்பு.
எல்லாம் எல்லாம் வேலையில இறங்கிட்டாங்க.
ஆனால் இந்த மாதிரிலாம் நடக்கும்போது இல்லை, இப்போ இந்த மாநாட்டில் என்ன பேசுவார்? இப்போ இல்லை வேறு ஏதாவது ஒன்று பேசுறதுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல.
திமுக எதிர்ப்பு, ஏதாவது ஒரு பொய்யை பரப்பிடுவாங்க.
சரி, நான் என்ன கேட்குறேன், இப்போது விஜயோடைய மாநாடு, விஜயோடைய ஸ்பீச் அப்படின்னா எதை சார்ந்திருக்கும்?
இந்த வாட்டி பாஜக ஆமா
நீங்கள் ஒரு அனலைஸ் பண்ணியிருப்பீங்களே இவ்வளோ தூரம் பேசுனதில் விஜயோட ஸ்பீச்னா எப்படி இருக்கும்?
வழக்கம் போல வந்து கூட்டணிக்கு வருவாங்கல்ல, வந்துருவாங்கல்ல அப்படின்னு வந்து லைட்டா பேசுவாரு.
ஓ,
பாருங்க உங்களை தான் நம்பி இருக்காரு விஜய்னு இவனா அதை வச்சு பேசுவானுங்க.
பண்ணலாம் இல்லையா?
பண்ண முடியலையா அப்படின்னு அதை வச்சு கொஞ்சம் உருட்டுவானுங்க. மறுபடியும் காங்கிரஸ் ஏமாத்துவாங்க. அப்புறம் மறுபடியும் திமுக எதிர்ப்பு, சமீப காலத்துல நம்ம கட்சி ஆளுங்களை பாரிஸ்ல அடிச்சிட்டாங்க அது இதுன்னு வச்சு கொஞ்சம் பேர் பேசுவார். திமுக அதை செஞ்சது இதை செஞ்சுன்னு பேசுவார்.
பாரிஸ்லையா, ஃபாரின்லையா? அங்கேயா?
பாரிஸ் இங்கே பூக்கடை பூக்கடை பாரிஸ் அந்த அளவுக்குலாம் நீங்க அங்கே அடிச்சிட்டாங்க கிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க.
இங்கேயா?
அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு என்ன பேசுவார், பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கு, அவங்க ஏதாவது அவங்கள நம்ம வந்து எதிர்க்கணும் அப்படின்னு போற போக்குல ஒரு அடி. அதிமுக பேரையும் சொல்லாம அதிமுக எதிர்ப்பாரு, அவ்வளவுதான். இது இதை தவிர வேற என்ன இருக்கு? நீங்க வந்து ஒரு ஒரு ஸ்பீச் டிஃபரன்ஷியேட்ஸ் பண்ணி காட்டுங்க பார்க்கலாம்.
இதுவும் இல்லை.
எதுவுமே இல்லை. அது டெம்ப்ளேட் இல்லை. நீங்க அந்த டெம்ப்ளேட்ல என்ன எதிர்பார்க்க முடியும்? ஒண்ணுமே கிடையாது.
அந்த டெம்ப்ளேட்டுக்கு எதுங்க ராஜ்மோகன் பர்மனெண்ட்டாக வேலை செய்கிறாப்புல?
அவர் வந்து
ஒரே தடவை எழுதி கொடுத்து வர வேண்டியது.
அவரு அவரு போய் அவன் இந்த பிராட்வே பாரிஸ் சண்டை சொன்னல, அவர் மொத ஆளா அங்க போயிட்டாரு பஞ்சாயத்து பண்றதுக்கு.
தம்பி எழுதி கொடுத்தால வீட்டுக்கு போ அப்படி.
மொத ஆளா போயிட்டாரு. வந்துட்டு
ஓ, மக்களை சந்திக்கிறதுக்கு தவெக நிர்வாகிகள் யாராவது வராங்களான்னு ராஜ்மோகனே போயிட்டாப்புல.
போயிட்டாரு. அடிக்க இல்ல இல்ல ரெண்டு இவங்க சர்வே எடுக்க போயிருக்காங்க. சர்வே எடுக்க போனால திமுகவும் கைகலப்பு.
பொழ பொழக்க அடி அடி விழு அடி விழுந்துட்டு இருக்கு போல. ரெண்டு பேருக்குமே அடிதான், இவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அடி விழுந்துருச்சு திமுகவில், சரி தாவேக்காவில். அடி விழுந்தோடனே நம்ம கட்சிக்காரன் எவனா அடிச்சிட்டான்டான்னு ஆதவ அர்ஜுனா லயோலாமணி எல்லாரும் போயிட்டாங்க. புஷியானதை கூப்பிட்டுருக்காங்க, அண்ணே வாங்கண்ணே, என்னடா வாங்கண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே, இந்த வரண்டான்னு சட்டை பேண்ட் எல்லாம் போட்டாப்புல. வாடா என்னன்னு சொல்ற, நம்ம கட்சிக்காரனை அடிச்சிட்டாங்கண்ணே, சரி நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு டக்குன்னு அவுத்து போட்டு போய் படுத்துட்டாரு. அவருக்கு சண்டைனா ஆகாது, கொஞ்சம் சைலண்ட் பார்ட்டி, அதனால அவரு படு பதுங்கிட்டாரு. மற்ற ஆளுங்கெல்லாம் போயிட்டாங்க.
ஆ ஆள் பார்க்கறதுக்கு ஆனால் நல்லா ஒரு பயங்கர ஒரு கேரக்டரு.
யாரு
புஷியானந்த் வந்து நல்ல ஒரு சினிமாவில் நடிக்கக்கூடிய ஒரு பயங்கர திறமையான ஒரு
நடக்கும் போதே
இல்லை அப்படி நடப்பார்.
நடப்ப ஏய் அப்படின்னு
இல்லை ஃபேஸ் அப்படி பார்க்கும்போது ஒரு பாருங்க வில்லன் அந்த க கதாபாத்திரத்துக்கு கரெக்டாக இருக்கும். உண்மையிலேயே சொல்கிறேன்.
என்னோட வீடியோ போய் அவங்க கட்சி நிர்வாகிகள்கிட்ட காமிச்சு, இங்க பாருங்க உங்களை மாதிரியே உங்க நீங்க எல்லாரும் என்னை பத்தி காமெடியா பாக்குறதுனால தான் என்ன காமெடியாவே காட்டுறாங்க, நான் டெரர் பீஸ்ன்னு எல்லாரும் காட்டுங்க, நான் கோவமாயிடுவேன் அப்படின்னு கத்திருக்காரு. நீங்க என்ன கோவப்பட்டாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சிக்கி பிக்கி. அவர் வரல, மற்ற ஆளுங்கெல்லாம் போயிட்டாங்க.
ஆ
ராஜ்மோகன் போயிட்டு, ஏ அடிபட்டது ஏன் கட்சிக்காரன்டா, ஏன் கட்சிக்காரன் அடிபட்டிருக்கான் சார், ஏன் கட்சிக்காரன். உண்மையிலேயே நியாயமான கோவம், சொந்த கட்சிக்காரன் அடிபட்டா இப்படி கோவப்படும் கேட்கணும்.
போய் கேட்கணும்.
ஆனா இந்த கோபம், சார் செத்தவன் ஏன் குடும்பம் சார், சார் அந்த குழந்தை ஏன், அந்த கர்ப்பிணி பெண், அந்த வயதானவர், அந்த சின்ன பையன் ஏன் குடும்பம், ஏன் குடும்பம் சார், ஏன் கட்சிக்காரன் சார்னு ஏன் சண்டை போடல?
இல்லை அப்போ ராஜ்மோகன் என்ட்ராகி கொஞ்ச நாள் அப்போ அந்த மாதிரி ரொம்ப சத்தம் போட முடியாது.
ம்
அது கொஞ்சம் புதுசாக வேலைக்கு சேர்ந்தப்போ நிறைய உரிமை கொண்டாட மாட்டாங்க.
அப்ப விஜய் செஞ்சிருக்கணும்ல. ஏன்னா இப்ப நேத்து வீடியோ எடுத்தது எல்லாமே இவங்க ஆளுங்க தான் வீடியோ எடுத்தாங்க, இவங்க ஆளே அதை போஸ்ட்டும் பண்ணாங்க, எந்த மீடியாவும் போஸ்ட் எடுக்கல. ராஜ்மோகன் கத்துறத ராஜ்மோகன் புடனி பின்னாடி இருந்து ராஜ்மோகன் கேமராமேன் எடுத்தாரு. ஆதவர்ஜுனா பேசுறத ஆதவர்ஜுனாவோட கேமராமேன் எடுத்து போஸ்ட் பண்ணாரு. அப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கேமராமேனோட வந்துட்டாங்க.
சோசியல் மீடியா சார்.